இன்றைய காலகட்டத்தில் நம்ம எல்லாருமே ஏதாவது ஒரு வகையில் அவங்களோட எதிர்கால வாழ்க்கைக்காக சேமிக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்போம். ஆனால் எந்த திட்டத்தில் சேமிச்சா அதிக தொகை கிடைக்கும் அப்படின்னு நிறையா பேருக்கு சந்தேகம் இருக்கும். ஸோ அப்படி உங்களுக்கு சந்தேகம் இருக்கே அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்கு தான். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த ஸ்கீமோட நேம் என்னன்னா, போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் ஸ்கீம் தான் இந்த Gram Santosh rural postal life insurance scheme. இந்த ஸ்கீம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் லோ ப்ரீமியம் அமௌண்ட் தான் கட்ட போகிறீங்க. பட் உங்களுக்கு வரப்போகிறது ஹையஸ்ட் ரிட்டர்ன் அமௌண்ட்டாக இருக்கும். அது போக இந்த ஸ்கீமில் நீங்கள் பே பண்ணுற அமௌண்ட்டுக்கு எவ்ரி இயர் போனஸ் ரேட்டும் கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். இந்த ஸ்கீம் இண்டிவிஜுவலுடைய லைஃப் இன்சூரன்ஸ்க்காக கொடுத்துருக்காங்க. அது போக நாமினி ஃபெசிலிட்டியும் இந்த ஸ்கீம் மூலமாக உங்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த இன்சூரன்ஸ் பொறுத்த வரைக்கும் இதில் monthly payment, half yearly and quarterly, so இந்த மாதிரியும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போது யாரெல்லாம் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணிக்க முடியும் அப்படின்னா, பத்தொம்போது வயசுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணிக்க முடியும். இதில் சம் அஷ்யூர்டாக மினிமமாக டுவெண்ட்டி தௌசண்ட்லேருந்து மேக்ஸிமம் டென் லேக்ஸ் வரைக்கும் இதில் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் லாங் டேர்மாக இன்வெஸ்ட் பண்ணுறதுனால ஆஃப்டர் த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் லோன் ஃபெசிலிட்டியும் கொடுக்குறாங்க. அது போக சரண்டர் ஃபெசிலிட்டி இருக்குது. முன்னாடியே நீங்கள் சரண்டர் பண்ணுறீங்க அப்படின்னா, அதாவது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் இதை சரண்டர் பண்ணுறீங்கன்னா போனஸ் அமௌண்ட் இதில் உங்களுக்கு கிடைக்காது. அதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் லாஸ்ட் டிக்ளேர்டு போனஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஃபார்ட்டி எயிட் ருபீஸ்லேருந்து தௌசண்ட் ருபீஸ் வரைக்குமே இந்த போனஸ் இதில் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை பே பண்ணீங்கன்னா அதுக்கான அமௌண்ட்டுக்கு போனஸ் ரேட் உங்களுக்கு வரும். இப்போ எவ்வளோ அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணால் எவ்வளோ அமௌண்ட் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு சின்ன டேப்லெட் காலம் மூலமாக பார்க்கலாம். போஸ்ட் ஆஃபீஸில் இந்த பாலிசி நீங்கள் பத்தொம்போது வயசில் எடுக்கிறீங்கன்னா உங்களோட age maturity forty years. Maturity பொறுத்த வரைக்கும் முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பது, நாற்பத்தஞ்சு, ஐம்பது, ஐம்பத்தஞ்சு, ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் சூஸ் பண்ணுறது தான். உங்களோட மெச்சூரிட்டி பீரியட் பேஸ் பண்ணி தான் இதில் உங்களோட அமௌண்ட் வந்து வேரியேஷன் ஆகும். இப்போ சில பேர் பத்தொம்போது வயசில் நான் ஒரு நாற்பத்தஞ்சு வருஷம் போடுறேன் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அமௌண்ட் வரும். இல்லை இருபது வயசில் ஐம்பது வருஷம் போடுறேன் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அமௌண்ட் வரும். இந்த ஸ்கீமில் நீங்கள் பத்தொம்போது வயசில் இருக்கிறீங்கன்னா மெச்சூரிட்டி பீரியட் நாற்பது வருஷம். சம் அஷ்யூர்டாக உங்களுக்கு கிடைக்கிறது அஞ்சு லட்சம்.
அவங்க கொடுக்குற போனஸ் ரேட் பார்த்தோன்னா நாற்பத்தி ஆறாயிரம். ஸோ டோட்டலாக அஞ்சு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய் இருக்கும். ஸோ உங்களோட மெச்சூரிட்டி அமௌண்ட் பார்த்தோன்னா ஃபைனலாக ten lakh forty seven thousand இருக்கும். பாலிசி டென்யூர் பொறுத்த வரைக்கும் பத்தொம்பது வயசுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் நீங்கள் பே பண்ணுறீங்க. அதாவது மொத்தம் இருபத்தொரு வருஷம் நீங்கள் பே பண்ணுவீங்க. இந்த ப்ரீமியம் கிடைக்கிறதுக்கு நீங்கள் மந்த்லி மந்த்லி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய் கட்டிட்டு இருக்கணும். நாற்பது வயசுல நீங்கள் மெச்சூரிட்டி சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி அமௌண்ட் வரும். இப்போ நாற்பத்தஞ்சு வயசு, ஐம்பது வயசு அந்த மாதிரி சூஸ் பண்ணீங்கன்னா அமௌண்ட் உங்களுக்கு கம்மியாகும். ஏன்னா வருஷம் வந்து நம்ம அதிகப்படுத்திட்டு போனோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி அமௌண்ட் வரும். இப்போ நீங்கள் பத்தொம்போது வயசுல ஐம்பது வருஷம் அப்படின்னா அப்போ உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுபா, ஆயிரத்தி நானூறு இந்த மாதிரி அமௌண்ட் கம்மியாகும். ஸோ இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது நம்மளோட லைஃப்பில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். இருந்தாலும் நம்மளால அதிகமான ஒரு அமௌண்ட் கொடுத்துலாம் நம்மளால இன்சூரன்ஸ் எடுத்துகிட்டு இருக்க முடியாது. ஸோ இது வந்து குறைவான அமௌண்ட்டில் தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இது எல்லாருனாலையுமே பண்ண முடியும். இந்த வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலோ, ஸோ இதை பற்றின இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலோ கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, அதுக்கு கால் பண்ணிங்கன்னா அவங்களே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.